ஆனால் சின்னதுலேயே பழுத்த மாதிரி இது.
பழமா அப்படி இருந்துச்சு தெரியுமா? எப்படி பாரு. இந்த இப்படி இந்த இதுல சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம். ஆ, கொய்யாப்பழம் பறிக்கிறோம், கொய்யாப்பழம். நல்ல தலையாக வருவானே. இந்த இங்கெல்லாம் இருக்கு வரும் கவுந்து. கவுந்து கிடக்கு பாருங்க பூ. பூ அடிப்போமா வேண்டாமா?
எதுக்கு குடிக்கிற?
ஆ. ம்.
போதுமா?
ஏ பறிப்பா.
மேலே ஒரு கீழே வர அவ்வளோ இருக்குது.
கீழே தான் உருவணும். கீழே தான் ஆடு மாடு திங்கும்.
கறிக்க.
காமிங்க உங்க தலையெல்லாம்.
சரி, இது மருதாணி தானே இது?
அப்புறம் மருதாணி இல்லாமல் இது என்னது? ம், கருவேப்பிலை வேண்டாம். கருவேப்பிலை என்னத்தை வாங்கிக்கலாம். இந்த மருதாணி மட்டும் உளுத்தி வச்சுக்கிறோம்.
இல்லைம்மா, கருவேப்பிலை வேணாக்கா.
வேண்டாம், சரி.
இந்தாங்க.
இங்கே இந்தாம்மா.
போதுமா?
ஆ, எலுமிச்சம்பழம் நல்லா பெருசாகவே இருக்குதே.
நாளைக்கு சாப்பாடை வச்சு தாளிச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு.
ஆ. சரி.
தேங்காய் இருக்குது, சட்னி அரைச்சி.
எதுக்கு வாழைக்காய் இருக்குதுல்ல?
ஆமாம்.
தூத்தல் விழுந்தோடனே அப்படியே நல்லா மத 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 மதன்னு மண்டிடுது. இல்லை கீழே நல்லா தலை சூப்பராக இருக்குது. இளம் தலை.
போதுமா?
இந்தாங்க, கவர் கையில் இருக்குது.
ஆ.
ஆ.
போதுமா? இதை அரைச்சி எத்தனை நாளைக்கு வைக்க போகிற நீ?
நாங்கள் வைப்போம், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம், ஏற்கனவே கொண்டு போய் அரைச்சி வச்சது இன்னும் இன்னும் மிக்சியை விட்டே அதை தூக்கி போட முடியல.
தலையில் கூட பூசிக்குவோம்.
அது இன்னும் மிக்சிக்குள்ளேயே இருக்குது.
ஏ அது எங்கே இருக்குது? அப்படி தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது.
இப்போ தானே ஓட்டியே, இப்போ தானே ஓட்டு.
ஆ ஏ அது வந்து அரைக்கல, அது கலர் வந்து தலை வந்து இதாகிடுச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவும். மருதாணி பூ எப்படி இருக்கு பற்றியலா? தம தமன்னு அதோட ஸ்மெல்லே தனி. இது என்னதுன்னு சொல்லுங்கள் அந்த பூ.
அது வந்து இது அது தூதுவளை.
தூது வேறு எதுவும் வேண்டாமா, போதும், அவ்வளோதான்.
தூதுவளை.
அதாவது தூக்கவும் முடியாது, லக்கேஜ் வேறு இருக்குது, போதும்.
இங்கே இருந்ததுக்கு முந்தா நாள் ஒடிச்சு நான் இது பண்ணேன் மரம்.
அதுதான் நிறச்சில.
நல்லா கீழே பாரு, அன்னைக்கு தானே ஓடிச்சு விட்டோம்.
நல்லா நீட்டுமே எடுப்போம்.
தம தம தமன்னு வந்துடுச்சு.
இது ரொம்ப தவண்டு கிடந்து
சரி போதும்.
ஆ சரி போ.
காய்ச்சி கிடக்குது.
பூவை இது பண்ணி இதில் நாளும் கட்டி வச்சு விடு, சாமி படத்துக்குனாலும்.
எது
பூவு மருதாணி பூவு. மழை வர வரப்போகுது.
இது?
சாதி மல்லி செடி எப்படி கவுந்து கிடக்குது.
மேலே முதல்ல இதில் ஓடுச்சு.
என்ன பண்ண போகிற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், டைம் இல்லை, ஓடியா போய் கிளம்பணும்.
சரி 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 பாருங்க. காஃபி வேண்டாம், டீ வேண்டாம்.
அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
ஆ
சரி பத்திரமா போய் பிள்ளைகளை பத்திரமா போயிட்டோம்.
பாய்.
இங்கே கிடக்குற கதவு.
ம் சரி பாரு. அப்பா இந்த சின்ன சொல்கிறியா?
ஆ.